Anil, Sunil அப்புறம் சுஷில் மூணு பேருமே அவங்க அம்மா கூட சேர்ந்து சாப்பிடறதுக்காக டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
சுதா, என்ன ஆச்சு? இவ்ளோ நேரமா வெறும் தட்டை மட்டும் வச்சுட்டு உக்காந்துருக்கோம். சாப்பாடு எதுக்கு இவ்ளோ லேட் ஆகுது? ஆ?
இந்த மூணு பேருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ இருங்க இருங்க, இதோ நான் கொண்டு வந்துட்டேன்.
அடேங்கப்பா, குழம்போட மனம் ரொம்ப அருமையா இருக்கு. பசியில வயித்துல எலியெல்லாம் ஓடுதே.
மூணு பேரும் சமையலறையில வேலை பாக்குறீங்க, அப்புறம் எதுக்காக இவ்வளவு நேரம் ஆகுது இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு? அத்தை முதல்ல உருளைக்கிழங்கு வேக வச்சோம், அதை பார்த்தா இனிப்பா இருந்துச்சு. இனிப்பு உருளைக்கிழங்குல குழம்பு செஞ்சு கொண்டு வந்தா சாப்பிட மாட்டீங்க. அது மட்டும் இல்ல, நாங்க காய்கறி குழம்பு செய்யலாம்னு இருந்தோம். ஆனா காய்கறி குழம்பு இவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்களே, அதனாலதான் பண்ணல.
அட, இந்த காயோட பேரை கேட்கும்போது சாப்பிடவே மனசாக மாட்டேங்குது. எனக்கு உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும். நான் இந்த பச்சை காய்கறியெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். தொண்டையிலிருந்து கீழேயே போகாது. எனக்கு உருளைக்கிழங்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
உருளைக்கிழங்கு கூட்டுக்கு முன்னாடி இந்த காய்கறியெல்லாம் நிற்கவே நிற்காது. உருளைக்கிழங்கு முன்னாடி ஒன்றுமே நிற்கவே முடியாது.
ஆமா பசங்களா, எனக்கும் இந்த உருளைக்கிழங்கு குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். உங்க அப்பா உயிரோட இருக்கிற நாள் உருளைக்கிழங்கு குழம்பு தான் சாப்பிடுவாரு. உங்க மாமாவுக்கு எனக்கு நடுவுல போட்டியே வந்துச்சு. உங்க மாமா காய்கறி சமைச்சு கொண்டு வந்து வச்சாரு. ஆனா உங்க அப்பா அதை சாப்பிடாம உருளைக்கிழங்கு தான் சாப்பிட்டாரு. அதனால நடந்த போட்டியில நான் தான் ஜெயிச்சேன். அது மட்டுமா, இறந்ததுக்கு அப்புறமாவும் நான் செய்யற உருளைக்கிழங்கு குழம்பு சாப்பிடதான் உங்க அப்பா வந்தாரு. நீங்க சின்ன பசங்க.
அடேங்கப்பா, அப்பா அவங்களோட ஃபார்ட்டிஸ்ல அவங்களே சமைச்சிட்டே இருந்தாங்களா? ஆ? நிஜமாவா? நல்லா இருக்கே. ஆ?
நீங்க மூணு பேரும் அப்ப சின்ன புள்ளைங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. உங்க மாமா அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போடாம எந்த ஒரு சமையலும் செய்யவே இல்லை. எல்லாத்துலயும் உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு. இப்போ நீங்களும் அப்படிதான் சாப்பிடுறீங்க. எனக்கும் இப்படி சாப்பிட்டாதான் பிடிக்கும். நாம எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி தான். மருமகளுங்க மூணு பேரும் அதை கேட்டு கிச்சனுக்குள்ள வந்து மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அப்ப இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டுதான் இவங்க வயிறெல்லாம் உருளைக்கிழங்கு மாதிரி வீங்கிருக்கா? சில நேரத்துல அவங்க தொப்பையில நல்லா ட்ரம்ஸ் வச்சு விளையாடல போல இருக்கு. நல்லா உருளைக்கிழங்கு சாப்பிட்டு வயிறு பெருசா இருக்கு. அவங்க மட்டுமா, நம்ம மாமியாருக்கு என்ன குறை? அவங்களும் நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி தான் இருக்காங்க. நல்லா உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா. இவங்களால நாமளும் அதை தான் சாப்பிட வேண்டியதா போச்சு. நமக்காக தனியா சமைக்க முடியாதுன்னு யோசிச்சோம். இனி இப்படி இருந்தா வேலைக்காகாது. நாம ஏதாவது யோசிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா அவங்கள மாதிரியும் நாமளும் குண்டா ஆக வேண்டியதுதான். சத்தான சாப்பாடு இனி சாப்பிடவே முடியாதா? எப்போ உருளைக்கிழங்கு தானா? நம்மளை பத்தி யோசிக்கிறியே, நம்ம பிள்ளைங்கள பத்தி என்னைக்காவது யோசிச்சியா? பிள்ளைங்களும் இவங்களால உருளைக்கிழங்கு தான் சாப்பிடுறாங்க. காய் கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கெட் உருளைக்கிழங்கு கொடுத்தாலும் ஒரு நாள்ல தின்னு காலி பண்ணிடுவாங்க போல. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்ன? வாங்க. மூணு மருமகளுங்களும் ஒரு யோசனைய பண்ணாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஒரு பக்கெட் நிறைய உருளைக்கிழங்கு குழம்பு செஞ்சு கொண்டு போய் வச்சாங்க. அதை பார்த்து வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
இங்க பாருப்பா, உங்க பாட்டியும் உங்க அப்பா சித்தப்பா எல்லாருமே அந்த உருளைக்கிழங்கு குழம்பு சாப்பிடட்டும். கிடைச்சா நீயும் கொஞ்சம் சாப்பிடு, பரவாயில்ல. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதுலதான் இவ்வளவு குழம்பு இருக்கே, இது கிட்டத்தட்ட பதினஞ்சு பேரு சாப்பிடலாம். அத்தை, அதைத்தான் நாங்களும் சொல்ல வரோம். தினமும் இதே மாதிரி ஒரு பக்கெட் உருளைக்கிழங்கு குழம்ப நாங்க செஞ்சு வைப்போம். நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கெட் உருளைக்கிழங்கு குழம்ப காலி பண்ணணும். அப்படி காலி பண்ண முடியாதுன்னா நாங்க என்ன சமைச்சு கொடுக்குறோமோ அதை சாப்பிட வேண்டியதா இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பக்கெட் உருளைக்கிழங்கு குழம்பு.
அட, எங்களுக்கு உருளைக்கிழங்குன்னு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கூட மிச்சமே வைக்க மாட்டோம். சரிதானே?
சரியா சொன்னீங்க. உருளைக்கிழங்கு பொரியல் சாம்பார் என்ன கொடுத்தாலும் ஓயாம சாப்பிடுவோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லபடியாக இதை சாப்பிடலாம்.
அப்படி அந்த மூணு அண்ணன் தம்பிங்களும் ரொம்ப சந்தோஷமா புடிச்ச குழம்ப சாப்பிடுறதுக்கு நமக்கு என்ன கசக்கவா போகுது அப்படின்னு சந்தோஷமா அந்த பக்கெட் உருளைக்கிழங்கு குழம்ப சாப்பிட ஆரம்பிச்சாங்க. முத நாள் காலி பண்ணிட்டாங்க. ஆனா அடுத்த நாள் மறுபடியும் மருமகளுங்க எல்லாரும் பக்கெட் உருளைக்கிழங்கு குழம்ப கொண்டு வந்து வச்ச உடனே அதை பார்த்து அவங்க எல்லாருடைய முகமும் அப்படியே தொங்கி போயிடுச்சு. அம்மா, என்ன இது, மறுபடியும் இந்த உருளைக்கிழங்கு குழம்பு சாப்பிடணுமா? நோமா நோ.
மம்மி, எனக்கு மேகி வேணும். எனக்கு உருளைக்கிழங்கு வேணாம். இது எனக்கு பிடிக்காது. எனக்கு பீஸா தான் வேணும். இது எனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆமாமா, வேற ஏதாவது சமைச்சு கொடுங்க. நேத்து ஃபுல்லா உருளைக்கிழங்கு சாப்பிட்டதுல வயித்துல காத்து இருக்கு. ஆனா தினமும் இந்த உருளைக்கிழங்கு குழம்பு சாப்பிடணுங்கிறது தானே ரூல். அப்படி ஒருவேளை சாப்பிட முடியலன்னா நாங்க என்ன சமைச்சு கொடுக்கறோமோ அதைத்தான் நீங்க சாப்பிட்டாகணும்
நம்ம மூணு பேர் சாப்பிடலாம். நல்லா இருந்தா சாப்பிடலாம், இல்லனா அவங்க மூணு பேர் என்ன சாப்பிட்றாங்களோ அதையே சாப்பிடலாம். ஆ?
அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி மூணு பேருமே அதே உருளைக்கிழங்கு குழம்பு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க நினைச்சாங்க எப்படியாவது சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு. ஆனா எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த குழம்பு காலியாகவே இல்ல. மதியம் வரைக்கும் சாப்பிட்டு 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 கிட்டத்தட்ட ஒரு பாதி பக்கெட் குழம்பு மட்டும்தான் அவங்களால காலி செய்யவே முடிஞ்சுது. மாமியாரும் பசங்களும் தோல்வியை ஏத்துக்கிட்டாங்க. மருமகளுங்க என்ன செஞ்சு கொடுக்கறாங்களோ அதை சாப்பிடுறதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க. இப்ப மிச்சம் இருக்கிறது மூணு அண்ணன் தம்பிங்க மட்டும்தான். அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு நாள் கணக்குல அந்த உருளைக்கிழங்கு குழம்பையே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா வாரத்துல கடைசி நாள் அவங்களும் அவங்களுடைய பொறுமையை இழந்துட்டாங்க.
அதிகமாயிடுச்சு. வயிறு நிறைய நிறைய நல்லா சாப்பிட்டோம். உருளைக்கிழங்க பார்க்க கூட முடியாது போலயே.
எனக்கு பசிக்கிறது நின்று போச்சே. உருளைக்கிழங்கு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கே.
என்னால முடியாதுப்பா. இனிமே உருளைக்கிழங்கு பார்த்தாலே வாந்தி எடுத்துருவோம் போலயே. ஐயோ,
என்ன ஆச்சு? நீங்க எல்லாரும் சேர்ந்து பக்கெட் குழம்பு சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னமோ இப்பவே திணறிக்கிட்டு இருக்கீங்க. சாப்பிடுங்க, உங்களுக்காக தானே செஞ்சது. இல்லைன்னா தோல்வி ஏத்துக்கோங்க. நீங்க தானே சொல்லுவீங்க தினமும் கொடுத்தாலும் சாப்பிடுவோன்னு. இன்னும் பாதி பக்கெட் குழம்பு இருக்கு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல.
சுனில் அப்படி சொன்னதும் எல்லாரும் ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. அவங்க கண்ணுங்கள்ல தோல்வி தெளிவாவே தெரிஞ்சுது. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு தினமும் இந்த பக்கெட் உருளைக்கிழங்கு குழம்பு சாப்பிடுறது முடியாது அப்படிங்கறது.
சுதா, மது, சுமன், தோல்வியை ஒத்துக்கிறோம். இனிமே இந்த உருளைக்கிழங்க எங்களால சாப்பிடவே முடியாது. எங்களை மன்னிச்சிடுங்க. இனிமே நீங்க என்ன பண்றீங்களோ அதையே நாங்க சாப்பிடுறோம். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு என்ன பண்ணாலும் நாங்க சாப்பிடுறோம். உருளைக்கிழங்கு வேணாம். நான் ப்ராமிஸ் பண்றேன், இனிமே யாராச்சும் உருளைக்கிழங்குன்னு சொன்னா கூட நானே கிச்சன் ஓபன் பண்ணி பாவக்காய் சமைச்சு கூட சாப்பிடுவேன், தவிர உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிடவே மாட்டேன். இதை மட்டும் வேணாம்.
அட, உங்க அப்பாவும் இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிடலப்பா. அவருக்கு நாங்க படைக்கும்போது கூட இன்னும் வேற எல்லாமே வச்சிருந்தா படைச்சோம், அதையும் தான் சாப்பிட்டாரு. அதை கேட்டு மூணு பிள்ளைங்களும் அவங்க அம்மாவை ஆச்சரியமா பார்த்தாங்க. மருமகளுங்க சிரிச்சாங்க. அடுத்த நாள்ல இருந்து ரொம்பவும் சத்தான சமையலை சாப்பிட கொடுத்தாங்க.
சந்தீப்போட அண்ணியாகிய சுனிதா அவங்க கொஞ்சம் கூட நல்லவங்க கிடையாது. சந்தீப்போட அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அதனால அண்ணா அண்ணி கூடவே அவர் இருக்காரு. சுனிதாவோட புத்தி சரியில்லாததால சந்தீப் எப்பவுமே ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரச்சியா? எப்ப பாரு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கணுமா? எல்லா துணியும் மிஷின்ல போடும் போது உன்னோட ஷர்ட் இருக்கு, கொண்டு வந்து கொடுக்க முடியாதுன்னு தெரியாதா?
சுனிதா அண்ணி, நேத்தே நான் உங்களுக்கு சொன்னேன்ல, நீங்கள் துணி துவைக்கும் போதோ எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு.
ஆமா, நான் டிவியா இல்ல ரேடியோவா? உனக்கு நான் இந்த வேலை பண்ண போறேன் அந்த வேலை போறேன்னு சொல்றதுக்கு? எப்பவுமே உன்னைய பாத்துக்கிட்டே இருக்க முடியாது. உன்னை பாத்துக்கோ, இல்ல உன்னை பாத்துக்கிறவங்க கூட்டிட்டு வா. அப்ப பக்கத்து வீட்டு ஷீகா ஏதோ பயந்துகிட்டே வீட்டுக்குள்ள வராங்க. சந்தீப், சந்தீப் அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அவரு எதுவும் பேச மாட்டேங்கிறாரு.
என்ன? இரு, நான் வந்து பார்க்கறேன், நீ பயப்படாத.
சந்தீப் மற்றும் ஷீகா சின்னதுல இருந்து ஒன்னா சேர்ந்து வளர்ந்தவங்க. அக்கத்து பக்கத்து வீட்லயே இருந்தவங்க அவங்க ரெண்டு பேரும். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே தெரியும். அப்புறம் ஷிகாவோட அப்பாவை பாக்குறாங்க. அப்புறம் அவங்க உடம்பு சரியில்லாதால அவரும் இறந்து போறாரு. ஷிகாவோட அப்பா கூட இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணி வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஹா, பாத்தியா, மொத ஒரு தண்ட சோற நம்ம பாத்துக்க வேண்டியதா இருந்தது, இப்போ கூடவே இன்னொன்னு வந்துடுச்சு. இப்ப என்ன பண்றது? சுனிதா பேசுறது கேட்டு அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆனாலும் அவங்க எதுவுமே பண்ண முடியாது. சுனிதா எப்ப பாரு இப்படியே தான் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. சுனிதா அண்ணி, கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து நீங்க இப்படியே தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. கேட்க முடியலன்னா ஏன் இங்க இருக்கீங்க? மொத கிளம்புங்க.
சரி ஷிகா, இதுக்கு மேலே நம்ம உங்கள் வீட்லயே இருக்கலாம்.
அப்புறம் சந்தீப் என்ன பண்ணுவாரு, அவங்க வீட்டை விட்டு ஷீகாவோட வீட்டுக்கே அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அங்கே இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க ஏன் அப்பா பண்ணதே பண்ணக்கூடாது? அவரு மட்டர் பன்னீர் ஆக்சுவலி மார்க்கெட்ல வித்துட்டு இருந்தாரு. ரொம்பவே நல்ல கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ரொம்பவே நல்லா விப்பாரு தெரியுமா, நல்லா செய்வாரு ருசியா. அது எப்படி பண்ணணும் நானும் உங்களுக்கு சொல்றேனே.
எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஷிகா, என்கிட்ட பணமே இல்லை, பாவம் எல்லாம் நீயே பண்ற மாதிரி இருக்கு.
சந்தீப் அதே வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க மாமனார் பண்ண அதே வேலைய அவனும் பண்ண ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கிறான். மட்டர் பன்னீர், சப்ஜி, பூரி இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு விற்க ஆரம்பிச்சாரு. ஜனங்களுக்கும் அது பிடிச்சிருந்தது. அவங்க மனைவி கூட வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டு அவங்க சந்தீப் கூட வேலை செய்ய வருவாங்க.
இதுக்கு முன்னாடி இங்க ஒரு வயசான ஒரு கடை வச்சிருந்தாருல்ல, இப்போ நீங்க வச்சிருக்கீங்க?
ஐயா, அவர் என்னோட மாமனார். சில மாசத்துக்கு முன்னாடி தான் அவர் இறந்துட்டாரு. ஓ அப்படியா? ஐயோ பாவம்ப்பா. எப்படிப்பா? சரிப்பா, எப்படியோ அவரோட ஞாபகமா நீங்க ரெண்டு பேருமே அவரோட வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நல்லபடியா பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா வந்த கஸ்டமர்ஸே திருப்பி திருப்பி அவங்களோட கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. அவங்க மாமனார் காலத்துல வரவங்க கூட இப்ப வர ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்கிறத பார்த்து அவங்க அன்னைக்கே அவளுக்கு வயித்தெரிச்சலா இருந்தது. அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவ யோசிக்கிறா. சடனா அவ சந்திப்போட கடைக்கே வந்துடுறா. அங்க சில கஸ்டமர்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அ, அனி, நீங்களா? வாங்க வாங்க.
ஆ, என்னோட மச்சனா புது வியாபாரம் ஆரம்பிச்சிட்டாரு, நான் பார்க்க வரமாட்டேனா? அதனாலதான் நீ எப்படி பண்ணிட்டு இருக்க பார்த்துட்டு போலான்னு வந்த. ம், மட்டர் பன்னீர் இதெல்லாம் அப்படியே வாசனையிலே எனக்கு வாய் ஊறுது.
அ, இருங்க அனி, நான் உங்களுக்கு ஒரு தாலி போட்டு கொடுக்குறேன்.
அவரு ரொம்பவே சந்தோஷமா அவங்க அண்ணிக்காக ஒரு பிளேட்ல போட்டு கொடுக்கறாரு. ஆனா அவங்க அண்ணி யாரோ பார்க்காத நேரத்துல கரெக்டா பேக்ல இருந்து ஒரு பல்லியை எடுத்து அந்த மட்டர் பன்னீருக்குள்ள போட்டுடுறா. ஐயோ, என்ன இது? என்ன பண்ணிருக்கீங்க மச்சனனே நீங்க? ஐயோ, என்ன இது? இதுல எதுக்காக பல்லி போட்டு வச்சிருக்கீங்க? இது எப்படி சாப்பிடுறது நானு? என்னன்னா இந்த மாதிரி கடையை திறந்துட்டு பல்லியா போட்டு சமைக்கிறீங்க நீங்க? என்ன எங்களை சாகடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? பார்த்து செய்ய மாட்டீங்களா நீங்க? கிளீனா பண்றதுக்கு உங்களுக்கு புத்தி இருக்கா இல்லையா? இந்த மாதிரி பல்லி வெந்ததை நாங்க சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன ஆகுறது? போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி மொத உங்களை அரெஸ்ட் பண்ணாதான் உங்க எல்லாருக்கும் புத்தி வரும்.
சுனிதா அனி, எனக்கு தெரியும் நீங்க வேணும்னே பண்ணீங்கன்னு. என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காதுல்ல? ஆனா நான் உங்க சொந்த மச்சனை. நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? நான் எல்லாம் சுத்தமாக தான் என்னோட வேலையை நான் பண்ணுறேன். இதுல என் மனைவியும் எனக்கு உதவி பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாமே கழுவி தான் பண்றோம். இந்த மாதிரி தப்பு எப்பவுமே நடக்காது.
அப்புறம் ஷீகா கூட அந்த கடைக்கிட்ட வரா. இங்க நடந்துட்டு இருக்கிறத பார்த்து அவளுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. நீங்க தப்பு பண்ணீங்க இல்லையா? நீங்க தான் ஒத்துக்கணும் மச்சனனே. இங்க பாருங்க, கண்ணு முன்னாடியே இந்த பல்லி இதுல விழுந்திருக்கு. என்ன பேசுறீங்க அண்ணி? உங்களுக்கு வெக்கமா இல்ல? என் கணவர் தப்பு பண்ணாருன்னு சொல்லி நீங்க போய் சொல்றீங்க. நாங்க இந்த மாதிரி கேவலமான வேலைய கண்டிப்பா செய்ய மாட்டோம். காட்டுங்க அந்த பல்லிய காட்டுங்க. ஷீகா சொன்னதை கேட்ட உடனே சுனிதா ரொம்ப பயப்படுறா. ஏன்னா அதுல அவ போட்டிருக்கிறது டூப்ளிகேட்டான ஒரு பல்லி இல்லையா, அதனால. அப்பதான் எல்லாருக்கும் புரியுது, அவ யாருக்குமே தெரியாத வேணும்னே ரப்பர் பல்லிய கொண்டு வந்து அந்த சாப்பாட்டுல போட்டிருக்கா. எவ்வளவு கேவலமான வேலை. ஹா, இது பாக்குறதுல என்ன இருக்கு? அது ஆல்ரெடி இதுல செத்து கிடக்கு. இதுல யாரு கையில புடிச்சுப்பாங்க? நான் தூரத்துல இருந்து பாரு, அவ்வளவுதான். ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல, செத்துட்டு பல்லி தானே, நானே கையில எடுத்து பாக்குறேன் சரியா அப்படின்னு ஷீகா அந்த பல்லிய பயப்படாம அப்படியே கையில எடுத்து பாக்குறா. பார்த்தா அது ரப்பர் பல்லி. இத பாத்தீங்களா? இவங்க இதெல்லாம் வேணும்னே பண்ணிருக்காங்க. இது டூப்ளிகேட் பல்லி, வேணும்னே தான் இவங்க இத மட்டர் பன்னீருக்குள்ள போட்டிருக்காங்க. பயப்படாதீங்க, இது டூப்ளிகேட். அட அட ஆமா, ஐயோ இது டூப்ளிகேட் பல்லி தான். வேணும்னே இந்த மாதிரி வேலை பண்றதுக்கு இந்த பொம்பளைக்கு வெக்கமா இல்லையா? நிஜமா நீ பண்ணது ரொம்ப கேவலமான வேலைமா. ஆ, சரியா சொன்னீங்க. இவங்க என்னோட அக்கா தான், என் புருஷனோட அண்ணி இவங்க. நாங்க செய்யற வேலை நல்லா நடக்க கூடாதுன்னு சொல்லிதான் இவங்க வயித்தெரிச்சல் படுறாங்க.
முதல்ல போலீஸை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கப்பா. உன்னோட வேலையை நாசனமாக்க பார்த்தாங்க இவங்க. நீ இவங்க பண்ண தப்பை கண்டுபிடிக்கலனா உன்னோட கணவரை இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
சுனிதா அண்ணி, நான் நினைச்சா இப்பவே உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா நான் அந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ண மாட்டேங்க. தயவு செய்து இனிமே எங்க முன்னாடி வந்துடாதீங்க, அவ்வளவுதான்.
ஷிகா சொன்னது கரெக்ட் அண்ணி. நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணி நம்மளோட ரிலேஷன்ஷிப்பையே நாசனமாக்கிட்டீங்க. தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க.
இதுக்கு மேல உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல. சுனிதா எதுவும் பேச மாட்டா. அவ பண்ண காரியத்துக்கு அங்க முகத்தை காட்ட முடியாது, அங்க இருந்து கிளம்பிடுறா. அனில இருந்து சந்தீப் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிக்கிறான். ஆனா அவங்களோட வியாபாரம் ரொம்பவே நல்லாவே நடக்க ஆரம்பிக்குது.
Thanks for watching.